ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மல்லிகை பூவை பூஜை அறையில் இப்படி வச்சிங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டிலே நிரந்தரமாக தங்கிடுவாங்க. இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் ஒரு நல்ல லெமன், ஒரு விரலி மஞ்சள், ஒரு ரூபா நாணயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிகைப்பூ. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து முதல்ல லெமனை போடுங்க. லெமனை போடும்போது மகாலட்சுமி தாயார் வசியமாகணும் அப்படின்னு குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் நல்லா மனசார வேண்டிக்கிட்டே போடுங்க. அதுக்கப்புறம் விரலி மஞ்சள், அதுக்கப்புறம் ஒரு ரூபா நாணயம். உங்ககிட்ட தங்க நாணயமோ வெள்ளி நாணயமோ இருந்தால் போட்டாலும் ரொம்ப விசேஷங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த பொருளெல்லாம் வச்சுட்டு இதுக்கு மேலே மல்லிகைப்பூவை நிரம்ப போடணுங்க. அலங்கரித்து வச்சுருக்க இந்த கிண்ணத்தை அப்படியே பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் பாதங்களுக்கு முன்னாடி வச்சுருங்க. நல்ல சக்தியை வசியம் செய்யக்கூடிய வாசம் இந்த மல்லிகை பூவின் வாசம். குறிப்பாக அம்பாளுக்கு மிக மிக உகந்த பூவாக சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த வாசம் நிறைந்த மல்லிகை பூவை நம்ம வீட்டு பூஜை அறையில் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய பொருட்களோடு சேர்த்து வைக்கும்போது நிச்சயமாக நம்ம வீட்டில் வருமானத்திற்கு தடை இருக்காது, வறுமை இருக்காது, தன தானியத்திற்கு பஞ்சமம் ஏற்படாதுங்க. பணவசியம் ஆகி கொண்டே இருக்கும்.